நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளுடைய திரை விமர்சனத்தில் MPR films A Mathiyazhagan Veerappan, Skyline cinemas RM Rajesh இணைந்து தயாரித்திருக்கக்கூடிய வட்டக்கானல் திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்கு போலாமா? கொடைக்கானலில் வட்டக்கானல் அப்படிங்கிற ஒரு சுற்றுலாத்தலம் இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு மிகப்பெரிய அழகியல் சார்ந்த சுற்றுலாவிற்கென்றே அமைந்த இயற்கையினுடைய கொடை அப்படின்னு சொல்லலாம் இந்த வட்டக்கானல். இதை வந்து லேண்ட்ஸ்கேப்பை வச்சுக்கிட்டு ஒரு கதையை பின்னிருக்காங்க. கதை என்ன அப்படின்னா, 20 ஆண்டுகளுக்கு மேலாக அடாவடித்தனங்களை செய்து கொண்டு அந்த ஊரில் ஒரு தாதாவாக வாழ்ந்துக்கிட்டு வராரு RK சுரேஷ். அவருக்கு 3 பசங்க. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் தன்னுடைய 3 பிள்ளைகளோட கொடைக்கானலில் போயிட்டு இருக்கும்போது ஒரு பகுதியை பார்க்குறாரு. ஒரு 200 ஏக்கர் நிலம் அது. அந்த இடத்துல ஒரு விதமான வாசனை வருது. இந்த வாசனை வந்து இந்த பர்டிகுலர் செடிக்கு மட்டும்தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறார். அது வந்து மேஜிக் காளான். அது வந்து ஒரு போதை வஸ்து, உச்சகட்டமான போதை வஸ்துன்னே சொல்லிக்கலாம். அதை வந்து அங்கே கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவர் சொல்கிறார், இந்த 200 ஏக்கர் நிலத்தை நம்ம வாங்கி இங்கே பயிரிட்டோம்னா உலகத்தின் மிக முக்கியமான கோட்டீஸ்வரர்கள் ஒருவரை நம்ம மாறிடுவோம், அதனால் இந்த இடத்த நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பிள்ளைகள் கிட்ட அவர் சொல்கிறார். ஸோ இங்கே ஒரு பக்கம் ஓடுது, ஓகேவா? இளைஞர்கள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கும் இல்லையா, எங்கேயாவது சுற்றுலா தலத்துக்கு போகணும், அங்கே இது பண்ணணும், அங்கே கொஞ்சம் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு டீம். அந்த டீமில் எல்லாருக்குமே வந்து எல்லா விதமான போதை பழக்கங்களும் இருக்குது. ஒரு பையனுக்கு மட்டும் அந்த போதை பழக்கமே இல்லை. அவன் என்ன பண்ணுறான், இவங்களோட இருப்பான். அவங்களுக்கு தேவையான எல்லா போதை சமயங்கள்லையும் ஒரு கருத்து சொல்லிட்டு இருப்பார், இது செய்யக்கூடாது, இது செஞ்சால் தப்பு அப்படின்ட்டு. இப்போ இந்த மேஜிக் காளான் பற்றி கேள்விப்பட்டு இந்த வட்டக்கானலுக்கு அவங்க வராங்க. அங்கே வந்து அந்த செடியை சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு போதை இருக்கும், அந்த போதை வந்து எதாலையும் மாற்ற முடியாது அப்படின்னு அவங்க நம்பிக்கை. அந்த பையன் சொல்கிறான், இல்லை இல்லை, இந்த போதை பழக்கத்துக்கு நீ போயிட்டேன்னா உன்னை எப்படி காப்பாற்றவே முடியாது, அவ்வளோதான், நம்மளுடைய லைஃப் ஸ்பாயில்டு அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். ஸோ இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த குரூப்பு இந்த வட்டக்கானலுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. பின்னணி பாடகர் மனோவும் வண்ண வண்ண பூக்கள் படத்தில் நடித்த வினோதினி இந்த படத்தில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு கார் விபத்தில் இவங்க இறக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. இதை கண்ணுக்கு எதிரில் பார்த்ததுனால வாய் பேச முடியாமல் ஒரு ஊமையாக மாறிடுறாங்க கதாநாயகி. ஸோ தன்னுடைய பாட்டி டெல்லியில் இருக்காங்க, அவங்க கிட்ட வளர்றாங்க. அவங்க இந்த வட்டக்கானலுக்கு தன்னுடைய சொந்த நிலத்தை பார்க்கறதுக்கும் தன்னுடைய அப்பா அம்மா இருந்த பூர்வீக ஊரை பார்க்கணுன்றதுக்காக வராங்க. ஸோ இந்த பக்கத்தில் வந்து சுற்றுலாக்காக வரக்கூடிய யூத்து, இன்னொரு பக்கம் அந்த நிலத்தினுடைய சொந்தக்கார பெண் வராங்க. இந்த பக்கத்தில் RK சுரேஷ் தன்னுடைய மகன்கள் கிட்ட இந்த இடத்த நம்ம வாங்கணும். ஸோ இந்த 3 பேரையும் கனெக்ட் பண்ணக்கூடிய வட்டக்கானலுக்குள்ள என்ன நடக்குது? ஸோ இந்த நேரத்தில் நம்ம RK சுரேஷுடைய மகன்களில் ஒருவர் வந்து ஹீரோயினை லவ் பண்ண ஆரம்பிக்கிறார். அந்த நிலத்தினுடைய சொந்தக்கார மனோடைய மகளை லவ் பண்ண ஆரம்பிக்கிறார். இந்த லவ் நம்மளுடைய RK சுரேஷ்க்கு தெரிய ஆரம்பிக்குது. ஸோ இந்த லவ் வந்து சக்ஸஸ் ஆச்சா, அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, இந்த இளைஞர்கள் வராங்கல்ல அவங்களுக்கு என்ன பாதிப்பு உண்டாச்சு, அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்ததா? இந்த படத்தில் 3 லேயர்ஸ் இருக்குது. ஒரு பக்கம் இளைஞர்கள் இந்த வட்டக்கானலுக்கு வராங்க, இன்னொரு பக்கம் 200 ஏக்கர் நிலத்தை வாங்கி தன்னுடைய கஸ்டடியில் வச்சுக்கணும், தான் பெரிய பணக்காரனாக மாறணும்னு நினைக்கக்கூடிய RK சுரேஷ் அவருடைய வேலை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அப்பா அம்மா இருந்த சொந்த ஊருக்கு வரணும், அவங்க இருந்த இடத்த பார்க்கணுன்றதுக்காக வரக்கூடிய கதாநாயகி வட்டக்கானலுக்கு. இந்த 3 பேருடைய ட்ரையாங்கிள் ஸ்டோரி தான் இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்தமான நாட்டு. படத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக ரசிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த படத்தில் வந்து மனுவும் வினோதினியும் கொஞ்ச நேரம் தான் வராங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக. அதுக்கப்புறம் அவங்க படத்தில் வரவே இல்லை. கதாநாயகியாக நடிச்சிருக்கக்கூடிய மீனாட்சி கோவிந்தராஜ் அவங்க ஒரு பக்கம், அதே போல் அவங்களுக்கு பாட்டியாக வரக்கூடிய நம்மளுடைய நியூஸ் ரீடர் ஃபாத்திமா பாபு இவங்க ஒரு பக்கம். இவங்களுடைய நடிப்பு ரொம்ப இயல்பாகவே போயிட்டு இருக்கு. கதாநாயகி நல்ல தேர்வு அப்படின்னு சொல்லிக்கலாம். RK சுரேஷ் இந்த படத்தில் ரொம்ப சேலஞ்சிங்கான ரோல் பண்ணியிருக்கார், ரொம்ப அழகாக நடிச்சிருக்கார். அவருடைய ஆக்டிங் வந்து இந்த படத்திற்கு மிகப்பெரிய பலம். ஏன்னா அடாவடித்தனம் செய்யக்கூடிய ஒரு மனிதராக அவர் நடிச்சிருக்கக்கூடிய அந்த கேரக்டரைசேஷன் வந்து அவர் உள்வாங்கி வெளிப்படுத்தக்கூடிய தன்மை வந்து தமிழ் சினிமாவில் ஒரு ஆகச்சிறந்த நடிகர் தான் அப்படிங்கிறத RK சுரேஷ் இந்த படத்துலையும் ப்ரூவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். அப்புறம் ஆடுகளம் நரேன் இந்த படத்தில் இருக்கார். அவரை தாண்டி இந்த படத்தில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா கதாநாயகனாக இந்த படத்தில் நடித்திருக்கக்கூடிய துருவன் மனு. மனு யார்? நம்மளுடைய பின்னணி பாடகர் மனு இருக்கார் இல்லையா, மனோவுடைய மகன் தான் இந்த துருவன். ஸோ துருவன் இந்த படத்தில் வந்து RK சுரேஷுடைய மகனை நடிச்சிருக்கார். அவருடைய உடல் மொழி எல்லாமே கொஞ்சம் கரெக்டாகவே இருக்குது. இருந்தால் மனுஷன் கொஞ்சம் குண்டாக இருக்கார், கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ணி கொஞ்சம் ட்ரிம் பண்ணார்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்ல அருமையான ஒரு கதாநாயகன் தமிழ் சினிமாவிற்கு கிடைத்தார் அப்படின்னு சொல்லலாம். வட்டக்கானலின் மூலமாக தன்னுடைய திரைப்பயணத்திற்கு ஒரு பிள்ளையார் சுழி போட்டிருக்கிறார் துருவன் மனு அப்படின்னு சொல்லலாம். அதனால் நம்ம வந்து welcome பண்ணி வாங்க சார் துருவன், அடுத்து உங்களுடைய அடுத்த சிறப்பான ஒரு படத்தை கொடுக்கறதுக்கு நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம். சரியா, மனோ சாருடைய பையன் சினிமாவுக்கு வந்தாச்சு, அப்போ வாரிசு நடிகர் உருவாயிட்டார் அப்படின்னு சொல்லிக்க முடியும் இல்லையா? சரி, படத்தினுடைய ஒளிப்பதிவுக்கு வரலாம். ஒளிப்பதிவுக்கு அந்த MA Anand பண்ணியிருக்கார். ஸோ ஆனந்துடைய ஒளிப்பதிவு எப்படி இருக்கு? வட்டக்கானல் அப்படின்னாவே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் கூகுள் பண்ணிலாம் பார்த்தீங்கன்னா அதனுடைய இயற்கை பிரதேசம் எப்படி இருக்கும், அதோட லேண்ட்ஸ்கேப் எப்படின்னு அதை கேமராவில் கொடுக்கணும். பார்க்கக்கூடிய பார்வையாளர்களை மிக அளவுக்கு அதை சுற்றுலாவில் என்ன ரசித்தாங்களோ அதை சினிமாக்குள்ளே ரசிக்கணும் அப்படின்னா கேமரா வேலை வேணும். அவைலபிலிட்டி லைட்ஸை வந்து ஒரு 80% ஒரு 20% வந்து லைட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி இந்த படத்தை வந்து ஒரு பிரம்மாண்டமான துணைக்கு துணை செய்திருக்கிறார் ஒளிப்பதிவாளர் MA Anand. அதே போல் வந்து சாபு ஜோசப், இவர் தான் அந்த படத்தினுடைய எடிட்டிங் படத்தொகுப்பாளர். ஸோ இவருடைய வேலை படத்தை கனக்கச்சிதமாக தொய்வு இல்லாமல் எடிட் பண்ணியிருப்பது அப்படின்னு சொல்லிக்கலாம். சாபு ஜோசப்புடைய அந்த ஒளிப்பதிவு சூப்பர் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதே போல் இன்னொருத்தர் அந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் மாரிஸ் விஜய். மாரிஸ் விஜய் படத்தினுடைய இசையமைப்பாளர் AR ரஹ்மானுடைய ரசிகர் அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறாரா என்னன்னு தெரியல. அதிகபட்சமாக அவருடைய அந்த படத்தினுடைய ஆர்ஆர் ஆகட்டும், பாடல்கள் ஆகட்டும், ஏஆர் ரஹ்மானுடைய டச் இருந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் இசையமைப்பாளர் நம்மளுடைய இசைஞானியுடைய டச்சோடு வருவாங்க, இவர் ரஹ்மானுடைய டச்சோடு வரார் அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்தாலும் அது இனிமேல் படங்களில் தவிர்த்து விட்டு தனக்கான ஸ்டைலை உருவாக்கினால்தான் தமிழ் சினிமாவில் அல்லது ஒரு இசை உலகில் சினிமாவில் சாதிக்க முடியும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நம்ம சொல்லிக்கலாம். சரியா? பிதாக் புகழேந்தி இந்த படத்தினுடைய இயக்குனர் என்ன சொல்ல வர்றார்? அதாவது இந்த மேஜிக் காளான் அப்படிங்கிறது மூலமாக போதை வஸ்துக்களை பற்றி ஒரு பட்டியல் போட்டீங்கன்னு வச்சுங்களேன், சாதாரணமாக எல்லாருமே வந்து சரக்கடிக்கிற பழக்கம் வந்து இயல்பாகவே வந்துடுது. இப்போ எல்லாருமே மது பழக்கத்தின் அடிமையானவர்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிறப்ப மதுவை கடந்த அந்த போதை அப்படின்னு பார்க்கும்போது ஸ்னேக் பைட்ஸ்னு ஒன்று போகுது, கஞ்சா, அபின், இந்த மாதிரியான கொக்கைன் இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான விஷச்செடிகளையும் இந்த மாதிரியான செடிகளையும் மூலிகை செடிகளையும் சாப்பிடுவதன் மூலமாக போதையினுடைய உச்சத்தை அடைய முடியும் அப்படிங்கிற தேடுதல் இளைஞர்கள்கிட்ட இருக்கு. அது எவ்வளோ கொடுமையானது அப்படிங்கிறத ஒன்லைன் நாட்டை வச்சு அதற்குள் ஒரு கதையை சொல்லி அதற்கு ஒரு அழகான ஒரு தீர்வையும் கிளைமேக்ஸ் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் பிதாக் புகழேந்தி அவர்கள். ரொம்ப அழகான ஒரு திரைப்படத்தை கொடுக்க முயற்சி செய்திருக்கக்கூடிய இயக்குனருடைய அந்த முயற்சிக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லலாம். ஒட்டுமொத்தமாக இந்த டீம் வட்டக்கானல் படத்தின் மூலமாக தேறி இருக்கிறது, ஆமாம் கரையேறி இருக்கிறது அப்படின்னே சொல்லிக்கலாம். ஸோ படம் பார்ப்பதற்கு உகந்ததாக இருக்குது. தியேட்டரில் போய் பாருங்கள். வட்டக்கானல் நிச்சயமாக ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு மூவியாக இருக்கும். வாரிசு நடிகர் ஒருத்தர் வந்திருக்கார். ஸோ அவரை வரவேற்கிறதுக்கும் நீங்கள் தயாராகலாம். இந்த விமர்சனத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்னொரு ஆகச்சிறந்த திரைப்படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.